போன video which is legendary directors rise and downfall, அந்த வீடியோவுக்கு நிறைய பேர் பயங்கரமா ஆதரவு கொடுத்திருந்தீங்க. என்னோட இன்ஸ்டா டிஎம்லயே வந்து அப்ரிஷியேட் பண்ணீங்க, நல்லா பண்றீங்க தம்பி, கண்டினியூ பண்ணுங்க அப்படின்ட்டு. அது எல்லாத்துக்கும் அதே மாதிரி நிறைய பேர் வந்து அதுல இந்தந்த லெஜெண்டரி டைரக்டர்ஸ் எல்லாம் எப்படிப்பா மிஸ் பண்ண அப்படின்னு கேட்டு இருந்தீங்க.
Thank you.
ஆக்சுவலா அதெல்லாம் மிஸ் பண்ணல, பார்ட் 2 ஐடியா இருக்கு. ஸோ அந்த டைரக்டர்ஸ்க்கெல்லாம் பார்ட் 2 வேணுமா அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா அதுவும் டீடைலா ரிசர்ச் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுவா நியூஸ் பேப்பர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பெருசா பார்க்க மாட்டோம். நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து நியூஸ் பேப்பரை பயங்கரமா வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பட் இன்னைக்கு காலகட்டத்தில் நியூஸ் பேப்பர் அப்படிங்கிற ஒரு அவசியம் வந்து நமக்கு தேவைப்படல. ஏன்னா போன்லயே நமக்கு எல்லாமே கிடைக்குது. இன்ஃபேக்ட் சூதுகவும்ல ஒரு டைலாக் வரும், என்னங்க நியூஸ் பேப்பர், ஒரே நியூஸ் பேப்பர் தான், டேட்டை மாத்தி விற்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாப்ல. ஆக்சுவலா அது ஒரு காமெடியா இருக்கும், பட் நிறைய பேரோட ஒப்பீனியனாவே அதுதான் இருக்கு. இந்த நியூஸ் பேப்பரோட முக்கியத்துவமும் அதோட வெயிட்டும் தெரிஞ்ச ஒரு சில டைரக்டர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நியூஸ் பேப்பர்ல இருந்து கிடைச்ச ஒரு துணுக்கு செய்தியோ அல்லது அதுல பேசப்பட்ட ஒரு மிகப்பெரிய கேஸோ அதை வச்சு திரைப்படங்கள் எடுத்து பிளாக் பஸ்டர்ஸ் கொடுத்திருக்காங்க நம்ம இந்திய சினிமால. நிறைய பேர் அப்படி பண்ணியிருக்கலாம், பட் ஒரு சில டைரக்டர்ஸ் தான் ஓப்பனா அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க, ஆமா நியூஸ் பேப்பர்ல இந்த கேஸை பார்த்து தான் நான் இன்ஸ்பயர் பண்ணி, ஆர் இந்த ஒரு விஷயத்தை பார்த்து தான் இன்ஸ்பயர் பண்ணி நான் இந்த திரைப்படம் எடுத்தேன் அப்படின்னு ஓப்பனா அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி அக்னாலேஜ் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாம் யாரு, அண்ட் அவங்க நியூஸ் பேப்பர்ல இருந்து பார்த்து எடுத்த திரைப்படம் என்ன, அண்ட் அந்த ரியல் கேஸுக்கும் திரைப்படத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். Welcome to Bogan Cinebuzz, நான் உங்கள் தேவா. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற திரைப்படம் பார்த்தீங்கன்னா no one kill Jessica. So இது வந்து 2011 வந்த ஒரு ஹிந்தி திரைப்படம். ஸோ இந்த திரைப்படம் எந்த கேஸை வச்சு இன்ஸ்பயர் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jessica Lal murder case. So இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா 1999ல நடக்குது. ஸோ மேட்ரு என்ன அப்படின்னா, ஜெசிகா லால் அப்படிங்கிற ஒரு பார் டெண்டர், அவங்க ஒரு மாடலும் கூட. ஸோ பார்ட் டைமா பார்ல வந்து அந்த ட்ரிங்க்ஸ் சர்வ் பண்றவங்களா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மனு சர்மா அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல் பொலிட்டீஷியனோட பையன் அந்த பாருக்கு வராப்ல வந்து ட்ரிங்க்ஸ் கேட்கறாப்ல. பட் ஆஃப்டர் ஹவர்ஸ் ஆயிருச்சு, அந்த டைம் லிமிட் வச்சிருப்பாங்களே அதை தாண்டி கேட்கறதுனால அவங்க பார்ல அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப டீசென்டா சொல்லியிருக்காங்க. பட் மனு சர்மா கோவப்பட்டு என்ன பண்றாப்லனா டென்ஷன் ஆகி கன் எடுத்து பாயிண்ட் பிளாங்க்ல உங்களை கொன்னுடுறாரு. இது ரியலா நடந்த கேஸ். சோ இந்த கேஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துது. ஒருத்தர் பவர்ல இருந்தா யாரை வேணாலும் சுட்டு கொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டிபேட் வந்து உருவாகுது. ஆக்சுவலா நிறைய ஆதாரங்கள் இருந்துமே அந்த ஆதாரங்கள் சைலண்ட் ஆக்கப்படுது. கோர்ட்ல வந்து ட்ரையல் மேல ட்ரையல் போயிட்டே இருக்கு. இதை மீடியா ஹேண்டில் பண்ண விதம் தான் செம. மீடியா இந்த கேஸை அதிகமா பேச வச்சு பப்ளிக் மத்தியில ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி கடைசியில மனு சர்மாக்கு வந்து ஒரு ஜட்மெண்ட் கிடைக்குது. ஸோ இந்த கேஸை ராஜ்குமார் குப்தா அப்படிங்கிற பிலிம் மேக்கர் வந்து நியூஸ் பேப்பர்ல பாக்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு ஒரு பயங்கர இன்ஸ்பைரிங்கா இருக்கு. பரவாயில்ல, ஒருத்தன் பவர்ல இருந்து ஒரு கொலை செய்யும் போது அதை தட்டி கேட்க பப்ளிக் ஒண்ணு கூடுறாங்க, அதுக்கு மீடியா எந்த அளவு உதவி இருக்கு, மீடியானால அந்த பர்சனுக்கு வந்து தண்டனை கிடைச்சிருக்கு. அப்போ இதை வந்து ஒரு ட்ரிபியூட் மாதிரி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சு 2011 இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்றாரு. ஆக்சுவலா ரியாலிட்டியும் படத்துல காட்டினதும் ரொம்ப சிமிலரா இருக்கும். ஜஸ்ட் அந்த எமோஷன்ஸ் டிராமா மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருப்பாரு. ஓவரால் மீடியா வந்து ரியல் கேஸ்ல வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. பட் படத்துல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த டிராமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஒரு ரிப்போர்ட்டர் மட்டும் தனியா இந்த கேஸை வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி வந்து காட்டியிருப்பாங்க. ஸோ இப்படிதான் நோ ஒன் கில் ஜெசிகா அப்படிங்கிற திரைப்படம் வந்து உருவாச்சு. ஆக்சுவலா இந்த படம் வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அண்ட் ராஜ்குமார் குப்தா அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு அப்படிங்கிறது கிடைச்சது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற இன்னொரு ஹிந்தி திரைப்படம். இந்த படத்தோட பேர் வந்து ஸ்பெஷல் 26. இந்த படம் இன்ஸ்பயர் ஆனதுக்கான கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1987ல சிட்டி நடுவில் இருக்க ஒரு நகை கடையில ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் சிபிஐ ஆஃபீஸர்னு போய் சொல்லி உள்ள வந்து அங்க இருக்க நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடிட்டாங்க. இதுல ட்விஸ்ட் என்னன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸ் வந்து சால்வ் ஆகல. ஒருத்தர் கூட வந்து அந்த கேஸ்ல வந்து அரெஸ்ட் ஆகல. எல்லாருமே வந்து ஒரு விட்னஸ் ஆவோ இல்ல வந்து ஒரு சந்தேகத்தின் பேர்ல தான் கூட்டிட்டு போயிருக்காங்களே தவிர இவங்க தான் பிரைம் அக்யூஸ்ட் அண்ட் இவங்க எல்லாம் சேர்ந்து தான் பண்ணாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ரிசால்வ் ஆகல. அண்ட் இந்த கேஸ் வந்து 1987ல நடக்குது. பிக் பேங் போகன்ல கூட இப்ப நம்ம ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறோம்ல, இன்னைக்கு என்ன நடந்தது வரலாறுல அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் துணுக்கு செய்தியில வந்து போடுறாங்க, இந்த மாதிரி 1987ல இந்த டேட்ல இப்படி ஒரு கேஸ் நடந்தது அப்படின்ட்டு. துணுக்கு செய்தியை பார்த்து இன்ஸ்பயர் ஆன நீரஜ் பாண்டே என்ன யோசிக்கிறாருன்னா, இவ்வளவு ப்ராப்பரா அக்யூரேட்டா ஒருத்தங்க பண்ணியிருக்காங்க, ஒரு குரூப் பண்ணியிருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி பண்ண முடியாது, கண்டிப்பா மாட்டிப்பாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி நிறைய சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க அதே அடையாளத்துல, பட் இந்த செய்திகள் வந்து பெருசா வரல அப்படிங்கிற ஒரு ஐடியாவை வச்சு கதை பின்னி ஸ்கிரீன் பிளே பண்ணி சூப்பரா ஒரு படம் வந்து எடுக்கிறாரு. ஸோ அந்த படத்தோட பேர் தான் ஸ்பெஷல் 26. ஸோ இந்த படத்தோட ஹீரோ யார் தெரியும்ல? நம்ம ரீமேக் குமார், சாரி நம்ம அக்ஷய் குமார். ஸோ இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகுது. ஸோ ஆக்சுவலா இந்த படம் வந்து 2013 வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை தமிழ்ல வந்து ரீமேக் பண்றாங்க. இந்நேரம் எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த படத்தோட பெயர் தானா சேர்ந்த கூட்டம், டைரக்டட் பை அவர் விக்னேஷ் சிவன். இதுவும் இதுவும் ஒரே பிராண்டு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு டைரக்டரோட ஃபர்ஸ்ட் ரெண்டு படங்கள். இந்நேரம் கெஸ் பண்ணியிருப்பீங்க, none other than H Vinoth அவர்கள். ஹெச் வினோத் அவர்களுக்கு அந்த முதல் ரெண்டு திரைப்படங்கள் எப்படி நியூஸ் பேப்பர்ல இருந்து இன்ஸ்பயர் ஆச்சு அப்படின்றத சொன்னார் அப்படின்னா, அவரோட வீட்டில் அந்த நர்சரி கார்டன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அங்கே வந்து நியூஸ் பேப்பர் புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அப்படி அவர் நியூஸ் பேப்பர் படிக்கும்போது அதுல நிறைய ஸ்கேம் நியூஸ் வரதை பார்த்திருக்காரு. அந்த ஸ்கேம் நியூஸ் எல்லாம் கோர்த்து ஒரு கதையை பின்னி உருவாக்கியிருக்காரு. அந்த படம் தான் சதுரங்க வேட்டை. அதே மாதிரி தீரன் அதிகாரம் 1, அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ். என்னன்னா, நார்மலா டிஃபன் கடையில போய் டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்காரு, நியூஸ் பேப்பர்ல கட்டி தந்திருக்காங்க. பொதுவா இந்த பார்சல் அப்படிங்கிறது இந்த நியூஸ் பேப்பர்ல கட்டி தந்தா நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்கும். அதை பிரிச்சு அதுல என்ன இருக்கு அப்படின்றத பாக்குறது. எனக்கு அந்த பழக்கம் இருக்கு, நிறைய பேருக்கு இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்படி வினோத் அவர்கள் அந்த நியூஸ் பேப்பர் பிரிச்சு பார்க்கும்போது அதுல ஒரு முக்கியமான நியூஸ் வந்து பாக்குறாரு. என்னன்னா, ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் கம்ப்யூட்டரைஸ் ஆக்க போறாங்க போலீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பாக்குறாரு. அதுல முக்கியமா நிறைய கேசஸ் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க.
அதுல இந்த ஆபரேஷன் பவேரியா இந்த கேஸ் வந்து அவர் கண்ணில் படுது. இந்த கேஸ் வந்து டீப் ரிசர்ச் பண்ணியிருக்காரு, நிறைய போலீஸ் அபிஷியல்கிட்ட நேரடியாக பேசியிருக்காரு. அப்படி பேசும்போது தான் அவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. அதுல இருந்து இன்ஸ்பயர் பண்ணி கதை எழுதி உருவான படம் தான் தீரன் அதிகாரம் 1. அடுத்து நம்ம பார்க்க போற ஒரு தமிழ் திரைப்படம் நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு திரைப்படம். ஆனா இந்த படம் நியூஸ் பேப்பர்ல இருந்து தான் இன்ஸ்பயர் ஆகியிருக்காரு அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது வேற எதுவும் இல்ல, ரோஜா 1992ல வந்த நம்ம ஃபேவரட் படம், directed by our own Mani Ratnam அவர்கள். ஸோ மணிரத்னம் அவர்கள் எப்படி இன்ஸ்பயர் ஆகுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேட் 80s and 90ஸ்ல அந்த காஷ்மீர் இஷ்யூ அப்படிங்கிறது பீக்ல இருந்தது. அந்த டைம்ல ஒரு கவர்மெண்ட் டெலிகாம் இன்ஜினியர் வந்து காஷ்மீர் மிலிட்டன்ஸால கடத்தப்படுறாரு. அப்படி கடத்தப்பட்ட உடனே அவரோட மனைவி தொடர்ந்து போராடுறாங்க, கவர்மெண்ட் கிட்டையும் அஃபீஷியல்ஸ் கிட்டையும் எப்படியாச்சும் அவங்க கணவனை மீட்கணும் அப்படின்ற மாதிரி போராடுறாங்க. அதே மாதிரி அவங்க கணவரை வந்து மீட்டர்றாங்க. இந்த நியூஸ் அப்படிங்கிறது மணிரத்னம் அவர்கள் கண்ணில் படுது. ஸோ மணிரத்னம் அவர்களுக்கு மோர் தேன் அந்த பொலிட்டிக்கல் அந்த ஒரு ஸ்ட்ரகிளை தாண்டி ஒரு பெண்மணி, அதாவது கடத்தப்பட்டவரோட மனைவியார் இருக்காங்கல்ல, அவங்க எப்படி இந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, ஒரு சிங்கிள் பர்சனா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் கிட்ட, பியூரோக்ரஸி கிட்ட, அதே மாதிரி கடத்தின மிலிட்டன்ஸ் கிட்ட எல்லாரையும் ஹேண்டில் பண்ணி அவங்க ஹஸ்பண்டை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு மீட்டு இருப்பாங்க. ஒருவேளை அந்த பெண்மணி ஒரு கிராமத்துல, குக் கிராமத்துல ரொம்ப இன்னசென்ட்டா இருக்கிறவங்களா இருந்து அவங்க ஒருவேளை இந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணா எப்படி அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, பீயிங் that innocence அப்படிங்கிறத யோசிச்சு உருவான படம் தான் ரோஜா. ஸோ ரோஜா படம் பார்த்தீங்கன்னா அந்த எமோஷன்ஸை தாண்டி அந்த பேட்ரியாட்டிசம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சூப்பராக வந்து மணிரத்னம் வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. எந்த அளவு அந்த பேட்ரியாட்டிசம் இருக்கும் அப்படின்னா, கடைசியில் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அரவிந்த் சாமி அவர்கள் தேசிய கொடி மேலே வந்து விழுவார். எதுக்காக அப்படின்னா தேசிய கொடி தீப்பத்தி எரியும், அதை அணைக்கிறதுக்காக விழுவார் இல்லையா. அரவிந்த் சாமி சார் வந்து ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் சொன்னார் விகடன் இன்டர்வியூல. என்னன்னா, தேசிய கொடி மேலே விழுந்த உடனே தேசிய கட்சிகள் ரெண்டு கட்சிகள் அவருக்கு ஃபோன் அடிச்சாங்களாம், வந்து நம்ம கட்சியில ஜாயின் பண்ணிக்கோங்க, அரசியல்ல ஈடுபடுங்க, உங்களுக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு அப்படின்ட்டு. ஸோ அரவிந்த் சாமி அவர்கள் தான் நான் கட்சியில வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்ட்டு வந்து அவர் வெளியில வந்திருக்காரு. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டரா பட்டுச்சு எனக்கு. பார்க்க போறது 2016 வந்த அப்பா திரைப்படம். ஸோ சமுத்திரகனி அவர்களுக்கு எப்படி இந்த திரைப்படம் இன்ஸ்பயர் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அந்த டைம்ல நிறைய நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்து நிறைய கேசஸ் பார்க்குறாரு. குறிப்பாக சவுத் தமிழ்நாடுல இந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் அட்வர்டைஸ் பண்ணுவாங்கல்ல, 100% நாங்கள் வந்து ரிசல்ட் கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி பேனர்கள் வந்து நம்ம அடிக்கடி பார்க்கறது உண்டு. ஆனால் அந்த பேனர் பின்னாடி இருக்க பல கொடூரமான விஷயங்கள் நம்ம நியூஸ் பேப்பர்ல தான் பார்ப்போம். இன்னும் நிறைய நியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு 12 வயசு பையனை ஆசிட் எல்லாம் குடிக்க வச்சிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து சரியா டிசிப்ளினா இல்லை, சரியா படிக்கல அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து அவரோட மனசை உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. இந்த மாதிரி பல நியூஸ், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த ஸ்கூல்ல அந்த மார்க் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன மாதிரியெல்லாம் ஒரு மைண்ட் ப்ரெஷர், ஒரு டார்ச்சர் வந்து நடக்குது அப்படிங்கிறத நியூஸா பார்க்குற சமுத்திரகனி அவர்கள் இதை இன்ஸ்பயர் பண்ணி ஒரு படம் எடுப்போம். ஒரு திரைப்படமா பார்த்தா அது கொடுக்குற அழுத்தம் அப்படிங்கிறது வேற, ஸோ பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு சின்ன அவேர்னஸ் வந்து இருக்கும். இனிமே அந்த மாதிரி ஸ்கூல்ஸில் சேர்க்கும் போது யோசிப்பாங்க, ஓகே உண்மையிலே இந்த ஸ்கூல் வந்து ஒரு தகுதியான ஸ்கூலா அப்படிங்கிறத யோசிப்பாங்க. அப்படிங்கிறத யோசிச்சு தான் அப்பா திரைப்படம் வந்து எடுத்தார். அதில் சில ப்ராப்ளமேட்டிக் விஷயங்கள்லாம் இருக்கு. பட் அதே நேரத்தில் ஒரு பேரண்டா நம்ம குழந்தைகளை வந்து எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற பல பேரண்டிங் விஷயங்களை ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த திரைப்படம் பார்த்த நிறைய பேர் வந்து அதை ஒரு விஷயத்தை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் பார்த்து சமுத்திரகனி அவர்களுக்கு நிறைய பேர் பாராட்டு கடிதங்கள்லாம் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத அவரே பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்குமே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. It's none other than Kaithi. So Lokesh Kanagaraj அவர்கள் நிறைய இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கைதி வந்து விருமாண்டியோட இன்ஸ்பிரேஷன். பட் அந்த கோர் கதை அப்படிங்கிறது என்னன்னா ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங்ல இருந்து தான் இன்ஸ்பயர் ஆகியிருக்காரு. ஸோ இப்படி தான் நம்ம வீட்டில் பார்க்குற ஒரு சாதாரண நியூஸ் பேப்பர் கேஜி கணக்கில் போட்டால் 5 ரூபா இல்லை 10 ரூபா கிடைக்கும். அப்படி இருக்கிற அந்த நியூஸ் பேப்பர் சாதாரண நியூஸ் பேப்பர்ல இருந்து பல இன்ட்ரெஸ்டிங்கான திரைப்படங்கள் வந்து இன்ஸ்பயர் ஆகி எடுக்கப்பட்டிருக்கு. அண்ட் அது அத்தனையுமே பிளாக் பஸ்டர் திரைப்படங்கள். ஸோ நிறைய திரைப்படங்கள் வந்து நியூஸ் பேப்பர்ல இருந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. பட் யாருமே வந்து ஓப்பனா அக்னாலேஜ் பண்ணதில்லை, ஆமா நான் இங்க இருந்து தான் இன்ஸ்பயர் பண்ணேன் அப்படின்ட்டு. பட் இப்போ நான் சொன்ன லிஸ்ட் ஆஃப் திரைப்படங்கள் அண்ட் லிஸ்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து ஓப்பனா அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ் பேப்பர்ல இந்த கேஸ் பார்த்து தான் நான் இன்ஸ்பயர் பண்ணேன், ஆர் இந்த ஒரு செய்தி பார்த்து தான் நான் இன்ஸ்பயர் பண்ணி இந்த படம் எடுத்தேன் அப்படின்னு ஓப்பனா அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த list of movies and directors வந்து உங்ககிட்ட பிரசன்ட் பண்ணேன். இந்த லிஸ்ட்ல நான் வேற ஏதாவது திரைப்படங்கள் ஆர் வேற ஏதாவது டைரக்டர் வந்து நான் மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், பாக்குறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, குறிப்பா சினிமா லவ்வர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Deva.